வணக்கம். நம்ம பக்கா மாஸ் கட்சியோட ரோட் ஷோ, அடுத்த ரோட் ஷோ எங்கன்னு கேட்டீங்கன்னா tamilnadu ல இல்ல, புதுச்சேரியில வரக்கூடிய டிசம்பர் 5ஆம் தேதி. அதற்கான அனுமதி கடிதத்தை அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், அகில உலக பூமர் சங்க தலைவர் ஐயா புஸ்ஸி ஆனந்த் வந்து காவல்துறையிட்ட கொடுத்து, காவல்துறையிட்ட 2 முறை கொடுத்து காவல்துறை உரிய பதில சொல்லாம அனுமதி வழங்காம, இந்த சமயத்துல நமக்கு தான் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியே நல்ல பழக்கமாச்சுன்ட்டு ரங்கசாமியை பார்க்க ஆதரவுஜனாவோட போறாரு. அங்க போய் ரங்கசாமி கிட்ட இந்த மாதிரி ரோட் ஷோ நடத்த போறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க, பாதுகாப்பு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கடிதத்தை ரங்கசாமி கிட்ட கொடுத்துறாரு. ஒரு பரப்புரை கூட்டத்துக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இவங்க எல்லாம் போய் முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்கிற விசித்திரமான காட்சிகள்லாம் பக்கா மாஸ் கட்சியில மட்டும்தான் நடக்கும். அதுல ஐயா ரங்கசாமி நான் காவல்துறையிட்ட கேட்டுட்டு சொல்றேன், ஆலோசனை பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. காவல்துறை தரப்புல கேட்கிறப்ப ரோட் ஷோ வந்து சரி வராது அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. இந்த சமயத்துல புதுச்சேரி டிஐஜி சத்யசுந்தரம் அவர் அறிவிச்சிட்டாரு, இந்த மாதிரி ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லை, வேணா பொதுக்கூட்டம் நடத்திக்கிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாப்புல. அந்த மாதிரி புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், tamilnadu போல புதுச்சேரியில வந்து சாலைகள் வந்து விரிந்த சாலை இல்லை, குறுகிய சாலை தான். அப்ப ரோட் ஷோ நடத்துவதற்கான இங்க இடம் இல்லை, அதனால ஒரு திடல் போல இடத்துல வந்து நீங்க பொதுக்கூட்டம் போல நடத்திக்கிங்க அப்படின்னு சபாநாயகர் சொல்றாரு. நம்ம இந்த ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டாங்க, புஸ்ஸி ஆனந்த் அங்க போனாரு, ஆதவர்ஜுனா வந்து போனாரு அப்படின்னு கேட்கிறப்ப கொலை வரி வருது, செம்ம கோபம் வருது. ஏன்னா அந்த ரோட் ஷோங்கிற அந்த கருமாந்திரத்தால தான் 41 உயிர் கரூர்ல போச்சு. மற்ற கட்சிகள்லாம் பரப்புரை கூட்டம் நடத்துறாங்க, பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், மாநாடு போன்றவற்றை நடத்துறாங்க. பொதுக்கூட்டம்னா அங்க மேடை இருக்கும், மேடைக்கு முடி நாற்காலிகள் போடப்பட்டிருக்கும், குறைந்தபட்சமான ஒரு ஒழுங்கு இருக்கும். அப்ப மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க, கால் எடுக்க நிக்க மாட்டாங்க, அந்த இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். ஆனா அந்த ரோட் ஷோங்கிற இந்த கலாச்சாரம் இருக்கு பாருங்க, ரொம்ப தவறான ஒண்ணு. சாலை வந்து மக்கள் பயணிக்கக்கூடிய சாலை, அங்க ரோட் ஷோன்னு சொல்லிவிட்டு பல மணி நேரம் அந்த சாலையை ஆக்கிரமிச்சுக்கிறது, எல்லாருக்கும் இடையூற தொந்தரவு ஏற்படுத்துறது, இதெல்லாம் மிக தவறான கலாச்சாரம். அதுவும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அங்க ஒழுங்கு, கட்டுப்பாடு, கட்டுக்கோப்பு, கண்ணியம் அப்படின்னா என்னன்னு கேட்பான். அதெல்லாம் எங்க விக்குது, எவ்வளவு கிலோன்னு கேட்பான். அந்த மாதிரிதான் அந்த கட்சி. அதாவது மற்ற கட்டுக்கோப்பு, ஒழுங்கு, நேர்த்தி, கண்ணியம் அதெல்லாம் விட்டுருவோம். டிரான்ஸ்பார்மர்ல ஏறினா உயிர் போயிருங்கிறது மனுஷன் எல்லாருக்கும் தெரியக்கூடிய அடிப்படை அறிவு. ஆனா டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறாங்க, மரத்து மேல ஏறுறாங்க, கோயில் மேல ஏறுறாங்க, இது எல்லா குரங்கு சட்டையும் நடக்குது. ஏன் விஜயோட பிரச்சார வண்டியிலே ஏறுறான், குரங்கு கூட அந்த சேட்டை பண்ணாது போல இருக்கு. ஆனா அந்த கட்சிக்காரன் பண்றான். இது அந்த கட்சி தலைவர் கண்டிக்கிறாரா? அவங்கள சரியா வழிநடத்தாரா? இப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, தப்பா போயிரும், தப்பா மக்கள் நம்மளை நினைப்பாங்க, நம்மளை வந்து குறைச்சு மதிப்பிட்டுருவாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது, நமக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு, கட்டுக்கோப்பு இருக்கு, கண்ணியம் இருக்கு, ஒரு நேர்த்தி இருக்கு, ஒரு படைக்கான அந்த படை செருக்கோடு இருக்கணும் அப்படின்னு கட்சி தலைவர் வழிநடத்தாரான்னு பார்த்தா அவரே வாகனத்துல உட்காந்துக்கிட்டு அந்த விளக்க நிறுத்தி நிறுத்தி போடுறாரு. ஒரு விளக்க வந்து போட்ட உடனே கூட்டம் ஆர்ப்பரிக்கும், நிறுத்த உடனே தலைவா மூஞ்ச காட்டுக்க தலைவா அப்படிங்கும். இதை பார்த்து ரசிக்கிற குரூர மனப்பான்மை அந்த கட்சி தலைவருக்கே இருக்கு. தலைவருக்கு 52 வயசு ஆகுது கிட்டத்தட்ட, அவருக்கே இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா அவரே எப்படி இருக்காருன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. கரூர்ல ரோட் ஷோ அப்படிங்கறதாலதான் அதீதமான கூட்டத்தை கூட்டி தொடர்ச்சியா அவங்களை நிக்க வச்சு மதிய நேரத்துல அனுமதி வாங்கி விட்டு சாயங்காலம் வரைக்கும் இழுத்தடிச்சு ராத்திரி வந்து அந்த இருட்டுக்குள்ள யார் எங்க விழுந்து கிடக்குறாங்க, எங்க சரிஞ்சு விழுந்தாங்க, யார் மேல யாரு கிடக்குறா, எதுவுமே தெரியாம 41 உயிர் போச்சு. இந்திய வரலாற்றுல ஒரு பரப்புரை கூட்டத்துல 41 உயிர் போனது இதுதான் முதல் தடவை இந்தியாவிலே, சுதந்திர இந்தியாவில. அவ்வளவு பெரிய பேரவலம் tamilnadu மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலிருந்து பாக்குறப்ப கூட ஐயோ இப்படி நடந்துச்சேன்னு பார்த்து எல்லாரும் பரிதாபப்படுறாங்க, அதை அப்படி பாக்குறாங்க. அப்ப இந்த ரோட் ஷோங்கிற இந்த கூட்டம் வேண்டாம் அப்படின்னு தவிர்க்கணும். ஆனா முழுக்க முழுக்க 41 உயிர் போன பிறகு கூட இப்ப வரைக்கும் கொஞ்சம் கூட திருந்தலங்க. இங்க முதல் மாநாடு அக்டோபர் 27 விக்கிரவாண்டியில விஜய் போடுறார். அந்த மாநாட்டு மேடையில பேசுறப்ப அவர்களே அவர்களே நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நாம எல்லாரும் ஒண்ணுதான், நாம எல்லாம் ஒன்னா ஒண்ணுதான் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசினார். அவ எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா நீங்க வந்து மேடையில் நிக்கிறீங்க, மேல கூரை போடப்பட்டிருக்கு, பின்னாடி வந்து குளிரூட்டி இருக்கு, ஏசி எல்லாம் இருக்கு. ஆனா அங்க அவன் வந்து தரையில நிக்கிறான், உட்கார இடம் இல்லாம இருக்கிறான். அங்க வெயில் இருக்கு, வேர்த்து கொட்டுது, தண்ணி இல்ல, எதுவுமே இல்ல. அப்ப குறைந்தபட்சம் என்ன பண்ணலாம், ஒரு கூரை போடலாம். மாநாட்டுக்கு வந்து திமுக, அதிமுக, மதிமுக போன்ற கட்சிகள்ல கூரை போடுவாங்க. மேடைக்கு கூரை போடுறது போலவே அந்த பார்வையாளர்களுக்கும் கூரை போடுவாங்க. அந்த கூரையில வந்து அவங்க இருப்பாங்க. மாநாடுங்கிறது 2 நாள் நடக்கும். காலையில நிகழ்ச்சி இருக்கும், மதிய நிகழ்ச்சி இருக்கும், மாலை வழி நிகழ்ச்சி இருக்கும். 2 நாள் நடத்துவாங்க. வர்றவங்களுக்கான சாப்பாடு, வர்றவங்களுக்கான சிற்றுண்டி, அவங்களுக்கான தண்ணீர், கழிப்பறை வசதி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படி ஏற்பாடு பண்ணிருக்கணும். ஆனா விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே தண்ணி இல்லாம கழிவறை தண்ணியை கட்சி தொண்டனை குடிக்க வச்சாரு விஜய்.
அந்த மாநாட்டுக்கு முன்னாடியே ஒரு 5-6 பேர் செத்து போயிட்டாங்க. விபத்துல மாரடைப்பு ஏற்பட்டு அப்படி இப்படின்னு இறந்துட்டாங்க. இறந்து போனவங்களுக்கு அந்த மேடையில ஒரு மௌன அஞ்சலி, அவங்க வார்த்தையில மௌன அஞ்சலி, நம்ம வார்த்தையில அகவணக்கம். அந்த மௌன அஞ்சலி செலுத்தினாங்களான்னா இல்ல. இறந்தவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு வந்து என்னோட கண்ணீர் வணக்கத்தை செலுத்துறேன், இல்ல நிவாரணம் கொடுக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சாங்களான்னா இல்ல. ஏன்னா முதல் மாநாடு, அந்த மாநாட்டுல இறந்தவங்க பேரை சொன்னோம்னா அபசகுணமாயிரும், அப்ப சொல்ல வேண்டாம் அப்படின்னு தவிர்த்துட்டாங்க. முதல் மாநாட்டுல ஏறக்குறைய 700 பேர்கிட்ட மயக்கமுற்று விழுந்தாங்க அப்படிங்கிறது புஸ்ஸி ஆனந்த் வந்து தாவேக்கால இருந்த ஜெகதீஸ்வரன்ட்ட சொன்ன செய்தி. அப்ப 700 பேர் வரைக்கும் மயக்கமுற்று விடுறாங்கன்னா அடுத்த மாநாடு மதுரையில் நடத்துறாரு. அந்த மதுரையிலாவது அந்த கூரை போட்டிருக்கணும், அந்த ஒழுங்குகளை செஞ்சிருக்கணும். ஆனா அங்கேயும் ஒழுங்கு செய்யல. அவர் வந்து இந்த ரோட் ஷோன்னு கிளம்புறாரு. திருச்சியில, இந்த பக்கம் திருவாரூர்ல, நாகப்பட்டினத்துல, எந்த ஊர்லயும் இப்படி ஒரு ஒழுங்கினமான கூட்டத்தை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தாவேக்காவோட அந்த தற்கூரி கும்பல் பண்ணுச்சு. அதோட நீட்சி தொடர்ச்சி தான் கரூர்ல 41 உயிர் போச்சு. 41 உயிர். அந்த தொண்டர்கிற அந்த கூட்டத்துக்கும் எதை பத்தியும் கவலை இல்லை. விஜயோட முகத்தை பாத்திரணும், பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு படம் எடுக்கணும், இல்ல கத்தி கூப்பாடு போடணும், இல்ல ரீல்ஸ் எடுக்கணும். இதை தாண்டி வேற எந்த இதுவும் இல்லை. எந்த கருத்து, கொள்கை, நிலைப்பாடு, கோட்பாடு, செயல் திட்டம், தொலைநோக்கு பார்வை, லட்சியம், குறிக்கோள், கனவு எதுவும் கிடையாது. விஜயினும் நடிகை வர்ற நடிகனை பார்க்கணும். அது வெயில்ல கிடந்தாலும் சரி, அங்க சாப்பாடு இருந்தாலும் சரி, சாப்பாடு இல்லைனாலும் சரி, தண்ணி இருந்தாலும் சரி, தண்ணி இல்லைனாலும் சரி, கழிப்பறை வசதி இருந்தாலும் சரி, கழிப்பறை வசதி இல்லைனாலும் சரி, எதை பத்தியும் கவலை இல்லாம ஒரு கூட்டம், தற்கொலை கும்பல். அந்த பக்கம் இவன் எவ்வளவு பாடுபட்டாலும் கஷ்டப்பட்டாலும் அதை பத்தி கவலைப்படாத ஒரு தற்கொலை காரிய காரிய இந்த காரிய கிறுக்குன்னு வர சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தலைவர். அவர் வந்து மக்களை அலட்சியப்படுத்தினது விளைவாக 41 உயிர் போச்சு. அந்த இதுல வந்து திட்டமிட்டு 41 உயிரை விஜய் பறிச்சாருன்னு நம்ம எப்பயும் சொல்லல. ஆனா விஜயோட கால தாமதமும் அலட்சியமும் தான் இந்த உயிரிழப்புக்கு முதன்மை காரணம். அந்த கால தாமதம் அலட்சியம் எல்லாமே திட்டமிடப்பட்டதுங்கிறதான் நமக்கு முதன்மை கோபம். அதை கடந்து மரணம் நிகழ்ந்துட்ட பிறகும் கூட இந்த நொடி வரை அந்த மரணங்களுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன், வருந்துறேன், மன்னிப்பு கேட்கிறேன். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு விதத்துல வந்து அந்த மரணத்துக்கு நான் மூல காரணமாயிட்டேன், அது என்னத்தான் யாரும் பொறுப்பு அப்படின்னு சொல்லாம அந்த மரணத்தை வந்து கொச்சைப்படுத்தும் விதத்துல சதி நடந்துச்சு, எங்கேயோ இறந்து போனவங்க உடம்ப கொண்டாந்து இங்க போட்டாங்க, அங்க சதி பண்ணிட்டாங்க, சதி கோட்பாடு அப்படின்னு பேசி அந்த மரணத்துல விஜயை பார்க்க வந்து செத்து போயிட்டான் 41 பேரு.
அந்த குடும்பத்தாரெல்லாம் மருத்துவமனை வாசல்ல ஒப்பாரி வச்சு ஓலமிடுறாங்க. ஆனா விஜய் வந்து அதை பத்தி கவலைப்படாம அவசர அவசரமா பயந்துகிட்டு ஓடி போயிட்டாரு. எங்க ஓடி போய் வீட்டுல படுத்துக்கிட்டாரு. 24 நாள் வீட்டை விட்டு வெளில வரல. கடைசியா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை பார்க்க கரூருக்கு போவாருன்னு பார்த்தா கரூருக்கு போகல. அவங்களை எல்லாம் வாகனம் வச்சு மாமல்லபுரத்துக்கு கூட்டி வந்து அங்க வந்து காலில் விழுந்துதான் சொல்லப்படுது. காலில் விழுந்து அழுதாருன்னு சொல்லப்படுது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு 2018 நடக்குது. அந்த சமயத்துல பாதிக்கப்பட்ட 13 பேர் குடும்பத்தாரையும் விஜய் பார்த்தார். 13 பேர் குடும்பத்தார ராத்திரி ஒரு ராத்திரியா போய் பார்த்தார். அப்ப 13 பேர் குடும்பத்தை 2018 போய் பார்க்க முடியும்னா இவங்களையும் பார்த்துக்கணும்ல, ஏதோ ஒரு விதத்துல பார்த்துக்கணும்ல. மாமல்லபுரத்துக்கு விஜய் வர்றாரு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்க போறாருன்னப்ப எந்த கூட்டமும் சாலையில வந்து நிக்கல. அதே போல நான் கரூருக்கு போறேன், கரூருக்கு நான் போறேன், யாரும் என்ன பின்தொடர வேண்டாம், யாரும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு நீங்க ஒரு கோரிக்கை வச்சு கூட போயிருக்கலாம். ஆனா கரூருக்கு அவர் கடைசி வரைக்கும் போகவே இல்லை. பாதிக்கப்பட்டவங்களை கூட்டி வந்து இங்க பார்த்தாரு. அது ஒரு கூத்து. அந்த ரோட் ஷோங்கிறது ஒரு ஒழுங்குக்குள்ள வராது. ரோட் ஷோங்கிறது ஒழுங்குக்குள்ள வராது. முழுக்க முழுக்க அது எதுக்காக நடத்தப்படுதுன்னா, அந்த ரோட் ஷோங்கிறப்ப பெரிய கூட்டமா தெரியும். அந்த கூட்டத்தை காட்டலாம். கூட்டத்தை காட்டி தமிழ்நாட்டுல எனக்கு தான் மாசு இருக்கு, நாங்க பக்கா மாசு கட்சி, மற்ற கட்சியை விட எங்களுக்கு தான் வாக்கு விழுக்காடு அதிகமா இருக்குது, தமிழ்நாட்டுல வந்து நாங்க 20 விழுக்காடு வாக்க பெற போறோம், 30 விழுக்காடு வாக்க பெற போறோம், ஆட்சியை பிடிக்க போறோம் இப்படின்னு ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த, ஒரு கருத்துவாக்கத்தை ஏற்படுத்த இந்த ரோட் ஷோங்கிற அந்த கருமத்தை வந்து பயன்படுத்திக்கிறோம். இவ்வளவு பெரிய இழப்பு, பாரிய இழப்பு, 41 உயிர் போயிருக்கு. 41 உயிர் போன பிறகும் கூட நான் மறுபடியும் ரோட் ஷோ நடத்த போறேன் அப்படின்னு புதுச்சேரியில அவங்க கடிதம் கொடுப்பாங்கன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த சபாநாயகர் சொன்னது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாலை, இந்த சாலையே வந்து போதுமானதா இல்லைங்கிறப்ப புதுச்சேரி சாலை அதை விட குறுகிய சாலை, அங்க விஜயோட வாகனம் நின்று மக்கள் கூட்டம் நின்று அங்க மறுபடியும் தள்ளுமுள்ளாகி யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்றது? இனி விஜயோட பரப்புரை கூட்டங்களை ஒருத்தர் கூட மரணம் இல்லை, மயக்கமுற்று கூட விழக்கூடாது. ஏன்னா அவ்வளவு பெரிய பாடம் படிப்படை நிகழ்ந்திருக்குது. 41 உயிர் போயிருக்கு. இனிமே கூட ஒருத்தர் மயக்கமுற்று விடுவாங்க, சரிஞ்சு விடுவாங்க, காயம் படுவாங்க, மூச்சு திணறலுக்கு வந்து ஆட்படுவாங்க, இறந்து போவாங்கன்னா அதெல்லாம் சகிச்சு கொள்ளவே முடியாது. அப்ப அதுக்கு வழி என்னன்னா, நீங்க பரப்புரை கூட்டம் நடத்த வேண்டாம்னு சொல்லல, நடத்துங்க, பொதுக்கூட்டமா நடத்துங்க. ஏதாவது ஒரு இடத்த பிடிங்க, ஒரு திறந்த வெளி இடத்த பிடிங்க, அங்க வந்து மேடை போடுங்க, நாற்காலிகள் அமைங்க, அந்த அந்த அதுல வந்து வரிசை அமைங்க, பெண்களுக்கு இந்த பக்கம் ஆண்களுக்கு இந்த பக்கம் அப்படின்னு அமைங்க. அங்க வந்து இந்த தொண்டரணி அங்க நிறுத்தி வச்சு அந்த தன்னார்வலர்களை வந்து அவங்கள ஒழுங்குபடுத்த சொல்லுங்க, அவங்களுக்கான தண்ணீர் ஏற்பாட்டை பண்ணுங்க, கழிவறை ஏற்பாட்டை பண்ணுங்க, சாப்பாடு ஏற்பாட்டை பண்ணுங்க. அல்ல வெயிலால மயக்கம் முறாம இருக்கிறதுக்கு வந்து வெயிலால பாதிக்கப்படாம இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. பொதுக்கூட்டம் போட்டு நீங்க ஒழுங்குபடுத்துங்க, வருஷ வருஷம் ஒழுங்குபடுத்தி பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் அவங்கள வந்து பாதுகாக்க, அவங்களுக்கு வந்து உதவி செய்ய தன்னார்வ அந்த படை அப்படின்னு செஞ்சு பொதுக்கூட்டம் போடுங்க.
நீங்க 1000 பேரை கூட்டுங்க, லட்சம் பேரை கூட்டுங்க, இல்ல பல்லாயிரக்கணக்கான பேரை கூட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுவிட்டு ரோட் ஷோ தான் பண்ணுவேன் அப்படின்னா இது என்ன திமிர்த்தனம்? ஏண்டா 41 உயிர் போயிருக்கடா, இப்ப கூட உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லையாடா? திரும்ப ரோட் ஷோ கிளம்புறீங்கன்னா இன்னும் எத்தனை பணத்தோட தின்னா உங்களோட இந்த அரசியல் ஆசை அடங்கும்? எத்தனை பணத்தை தின்னா? 41 உயிர் போச்சு. பீஸ்டுங்கிற படத்துல ஒரே ஒரு குழந்தை இறந்து போனதுக்கு தூக்கம் இல்லாம மன உளைச்சல் அடைஞ்சு அந்த படத்துல பரிதவிச்சிருப்பாப்புல விஜய். ஆனா இங்க 8 குழந்தை இறந்து போச்சு. ஆனா விஜய்க்கு வந்து அதை கடந்துட்டாருங்க. அந்த குடும்பத்தாரே, பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரே கடந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது வேற கொடுமை, அது ஒரு கொடுமை. அவங்களே கடந்துட்ட பிறகு மனித தன்மையே இல்லாத விஜயை பத்தி சொல்லவா வேணும்? அவரும் கடந்துட்டார். அதனால அங்க 41 உயிர் போன பிறகு மறுபடியும் ரோட் ஷோ கிளம்புறாங்க. இப்போ ரோட் ஷோன்னு கிளம்புறப்ப விழுப்புரத்துல இருந்து, கடலூர்ல இருந்து, இல்ல தமிழ்நாட்டுல வேற மாவட்டங்கள்ல இருந்து எல்லாம் போய் அங்க கூடினான்னா, அந்த அந்த சாலையில போய் நின்னான்னா என்ன ஆகும்? நீங்க உயிரிழப்பை விட்டுங்களேன். திருச்சியில வந்து இதே ரோட் ஷோ வந்து விஜய் பண்ணார். அங்க வந்து இந்த சாலை வியாபாரிகள், இந்த சாலையில வந்து பொருள் போட்டு விற்கிறாங்க வியாபாரிகள், பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு அடுத்த நாள் போராட்டமே பண்ணாங்க. இதெல்லாம் பெரிய இழப்பாய் போச்சு அப்படின்ட்டு. அப்ப ரோட் ஷோன்னு ஒண்ணு நடத்துறாங்கன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்படத்தான் செய்யும். அப்ப அந்த ரோட் ஷோவை தவிர்த்துட்டு பரப்புரை கூட்டங்களை பொது கூட்டங்களை நடத்திக்கிங்க, ஒரு பட்சம் இல்லை. இல்ல அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து ரோட் ஷோ தான் நொட்டுவோம் அப்படின்னா அதெல்லாம் திமிர்த்தனம். அதனால பார்க்கிற மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் நம்பி ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னா, அந்த பீஸ்ட் படத்துல பார்த்த, கோட் படத்துல பார்த்த, அப்புறம் என்ன படம் வந்துச்சு, வேற என்ன படம், அந்த படங்கள்ல பார்த்து அந்த திரைப்படத்துக்குள்ள செய்வார்ல விஜய் சாகசம், சாதனை, ஆளு வர்க்கத்தை சண்டை போடுவார்ல, அதோட தொடர்ச்சியா இந்த விஜயை பார்க்கிறேன். திரைப்படத்துல வந்து அவர் ஆளு வர்க்கத்தை வந்து சர்க்கார்ல அலற விட்டாரு. அதே போல மெர்சல்ல கேள்வி கேட்டாரு, பீஸ்ட்ல வந்து சண்டை போட்டாரு, அநியாயத்தை கண்டு பொங்குனார்னு திரைப்படத்தோட தொடர்ச்சியா அந்த விஜயை பார்க்கிறேன். இந்த விஜய் வந்து ஒரு தொடர்நடுங்கி பயந்தாங்கன்னு தெரியல அவனுக்கு. விஜயும் அவர் என்ன பண்றாரு, அந்த திரைப்படத்துல வர்ற விஜய் தான் இந்த விஜய்ங்கிற மாதிரி இவரும் அவங்கள வந்து அதே மாதிரி தயார் பண்றாரு. ஏன்டா இந்த விஜயை தொட்டோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவீங்க. உனக்கெல்லாம் போலீஸ்காரன் பத்தாதுற, வேற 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 வேட்டைக்காரன் வேணும் பாருல வேட்டைக்காரன் படத்துல அந்த மாதிரி ஏன்டா இந்த விஜயை தொட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்கிறார். உண்மையை சொல்லணும்னா திமுக தொடவே இல்லைங்க. இந்த வருத்தப்படா வாலிப சங்கத்துல வந்து சூரி சொல்வாரு, கட்டா ஊத்து விடுந்தேன் அப்படின்னு. கட்டவே இல்லை போடாம்பார். அந்த மாதிரி இவங்க தொடவே இல்லை. ஆனா தொடாதப்ப என்ன தொட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு ஒரு படத்துல வர்ற மாதிரி வசனம். அப்புறம் பிளாஸ்ட் பிளாஸ்ட்ங்கிறார். அந்த பாட்டுல வந்த அந்த அதை பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு. அப்ப சினிமா மாதிரி தான் அரசியலும்.
சினிமாவில் 4 பஞ்சலாக்குன்னா அரசியல் 4 பஞ்சலாக்கு. காரி துப்புறாங்க எல்லா கட்சிக்காரங்களும், பாஜக உட்பட. இங்க பேசுறவங்க சொல்றாங்க கட்சி மாதிரியே இல்லைங்க, கட்சி மாதிரியே இல்லை, சினிமா மாதிரி நடத்துறாங்க. அரசியலுக்கான எந்த வித தகுதியும் இல்லை. ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து விஜய் தயாராகவே இல்லை. அவர் இன்னமும் அந்த தலை மேல வந்து நட்சத்திர அந்தஸ்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஸ்டார் நட்சத்திர அந்தஸ்தை அவர் இழக்க தயாரா இல்லை. அவர் வந்து தன்னை தேவதூதம் போல நினைக்கிறாரு. அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் தேராதுங்கிறாங்க. அப்ப அதிகாரத்துல வந்து அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் திமுக அதிமுக ஆடுது, நமக்கு தெரியுது. அதே போல ஊடகங்கள் வெளிச்சத்தை கொடுக்குது, போராட்டம் பூரா கூட்டம் கொடுக்குதுன்னு நீங்களும் திமிர்ல ஆடாதீங்கடா அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. வழக்கமா வந்து எனக்கு எதுக்கு இந்த பாதுகாப்பு இந்த கட்டுப்பாடு போடுறாங்க, நெறிமுறை வகுக்கிறாங்கன்னா என்னை கண்டு அரசாங்கம் பயப்படுது அப்படின்னு பேசுவார்ல விஜய். அவர் மைக்கு வந்து வேலை செய்யாம போனா கூட ஆளு வர்க்கம் காரணம், ஏன்னா அது தவெக கண்டு ஆளு வர்க்கம் பயப்படுது, அதனால இந்த சண்டைங்கிறது தாவேக்காவுக்கும் திமுகவுக்குமான சண்டை தான் அப்படிம்பார்ல. இப்ப புதுச்சேரியில வந்து ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. வழக்கமா தமிழ்நாட்டுல மறுத்தா ஆளு வர்க்கம் என்னை கண்டு பயப்படுது அப்படின்னா அதை வச்சு ஏதாச்சும் மைலேஜ் சேர்த்துவாப்புல, ஸ்கோர் பண்ண முயற்சி பண்ணுவாப்புல. புதுச்சேரியில வந்து ரங்கசாமி அரசை எடுத்து பேசுங்களேன். ரங்கசாமி சார் நீங்க பழி வாங்கணும்னா நான் வீட்டுல இருப்பேன், இல்லைனாலும் வீட்டுல இருப்பேன் அப்படின்னு ஏதாவது பேசுங்களா பார்ப்போம். அங்க பாஜக கூட்டணி அரசு இருக்குது புதுச்சேரியில, பேசுங்க ஒரு வார்த்தை பேசுங்க பார்ப்போம். பேச மாட்டார். ஏன்னா பாஜக அப்படின்னா பாஜகன்னு பேச வேண்டிய இல்லை, பாஜக விமர்சிச்சு சொல்ல வேண்டிய இல்லை. பாஜகங்கிறதுல பான் கூட விஜய் வாயில வராது. ஏன்னா அவ்வளவு பயந்து கிடக்குறாங்க. அதனால இந்த அரசியல் அநாகரிகங்களை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது. தாவேக்காவே பேசுறீங்க, தாவேக்காவே பேசிட்டு இல்ல. ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம் நம்ம திமுகவை அதிமுகவை வள வேட்டைய, சமகால அநீதிகளை, அடக்குமுறைய, ஒடுக்குமுறைய, சமூக சிக்கல்களை அதான் பேசுறோம். ஒரு 10 வருஷம் தவெக பேசுறோம். ஆனா என்ன பண்றாங்க, தாவேக்காவே பேசுறோம்னு கருத்துருவாங்க. அப்படியே பேசினாலும் ஒண்ணு தப்பு இல்லை. ஏன்னா உண்மையான மக்கள் எழுச்சி வர்றப்ப இந்த போலித்தனமான திரைக்க வச்சு வச்சு ஏமாத்தக்கூடிய இந்த உதவிகளை வந்து அம்பலப்படுத்தணும், தோலுரிக்கணும். அதனாலதான் சொன்னேன், எதிரிகளை துரோகிகளை வந்து களத்துல வீழ்த்துவோம், உதிரிகளை போலிகளை களத்துக்கு முன்பே வீழ்த்துவோம்னு. அதனால இவங்களை வீழ்த்தணுங்கிறதை இவங்களை அம்பலப்படுத்துறது தான், இந்த போலித்தனத்தை தோலுரிக்கிறது தான். அந்த வேலையை கன கச்சிதமா செய்து முடிப்போம்.